Good morning Chellakutties, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழை, ஓகேங்களா, தொடர் கனமழை காரணமாகவும் அதி கனமழை எச்சரிக்கை காரணமாகவும் இன்று இந்தந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறையானது கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கரெக்டா டைமுக்கு வந்து சேரணும் அப்படி நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல்ல ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல ரெட் கலர்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எனக்கு ஸ்கூலுக்கு போக பிடிக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளூ கலர்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ யாருக்கு அதிகமா ஸ்கூலுக்கு போக பிடிக்குதுன்றத நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, அண்ட் அதுக்கு முன்னாடி நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் மழையானது எப்படி இருக்கு? சும்மா நார்மலா பெஞ்சிட்டு இருக்கா, இல்ல வெளியே போக முடியாத அளவுக்கு ஹெவியா இருக்கா, இல்ல மழையும் இல்லாம ஒண்ணுமே இல்லாம கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா, என்னன்ற மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. Chellakutties, மழையின் ஆட்டம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு நிமிஷமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிமிடமும் வந்து ஏறிட்டே தான் இருக்கு. ஸோ மழையின் ஆட்டம் வந்து நம்ம வந்து குறையும் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா இனிமேல் குறையாது. ஏன்னா இனி வரும் 7 நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க எல்லாருமே. ஸோ இனிமே தான் ஆட்டமே இருக்கு. ஸோ ரெயின் வந்து ஹெவியாவே இருக்கும். பட் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சிகளும் பாத்தீங்கன்னா விடுமுறை கொடுக்க தயங்குறாங்க அப்படின்றத சொல்லலாம். என்ன காரணங்கள்னா, இப்போ வந்து ஆஃப் எக்ஸாம் வரப்போகுது, நம்ம வந்து லீவ் கொடுத்தோம் அப்படின்னா போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பட் என்னதான் அந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பார்த்தாலும் ஸோ மழை அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்கூல் நம்ம போகும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வர வாய்ப்பு இருக்கு. அது கண்டிப்பாக வந்து மழை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லீவ் கொடுக்க தான் போறாங்க. ஓகே, ஸோ எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் அதிக மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றத சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் விடுமுறை கொடுக்க போற மாவட்டங்களும் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அதனால பாத்தீங்கன்னா சென்னையில பாத்தீங்கன்னா வெளுத்து வாங்குது, விடிய விடிய வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. ஸோ சென்னை பாத்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், அண்ட் அடுத்து பார்த்தீங்கன்னா கடலூர். ஸோ கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய பேர் பார்த்துருந்தேன், மழை வந்து கொட்டிட்டு இருக்கு சொல்லியிருக்காங்க. கடலூர், விழுப்புரம், தஞ்சாவூர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, சேலம், ஈரோடு. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புதுச்சேரி மற்றும் காரைக்கால். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா மழை வந்து கொட்டி தீர்க்குதுன்றதை கண்டிப்பாக நமக்கு கமெண்ட் பார்த்தாலே தெரியும். ஸோ மழை எப்படி இருக்கு அப்படின்றத. ஸோ கண்டிப்பாக விடுமுறையானது கொடுப்பாங்க. ஸோ கரெக்டாக நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போ ஒரு 6 மணிலேருந்து ஒரு 7:30 மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக ரெயின் இருந்துச்சுன்னா டெஃபினெட்லி லீவ் பாசிபிள். ஓகேங்களா, கண்டிப்பாக லீவ் கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் நம்ம சேனல் வீடியோஸ் வந்து உடனடியாக வந்து போட்டுருவோம் அண்ட் போஸ்ட்டாக கொடுத்துருவோம். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் WhatsApp Group கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் Instagram Page கொடுத்துருக்கேன், Follow பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஓகே குட்டீஸ், thank you.